தீபாவளி தர்பார் காட்சி அக்டோபர் இருபது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தேவோத்தமா தேவதா சர்வ தோமா அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகாச் சரிகா பார்வதி பிரிய நாயகாச்சரிகா பாண்டியமண்டாலிதிபாச் சரிக சோமாநாத பாண்டிய மகாராஜா பராக் பராக். மதுரையை மூவேந்தர்கள், விஜயநகர மன்னர்கள், நாயக்கர்கள், முகமதியர்கள், பிரிட்டிஷ் அரசு, ஜனநாயக அரசு என யார் ஆண்டாலும் என்றைக்குமே நிரந்தர இராஜா ராணியாக சுவாமி சுந்தரேஸ்வரர் அன்னை மீனாட்சி ஆட்சி செலுத்துகின்றனர். ஆட்சி செலுத்துதல் என்றால் ஏதோ பெயருக்கு என்று இல்லாமல் நம்மோடு வாழ்ந்து நம்மை ஆளும் ஒரு ராஜாவைப் போலவே சுவாமி சோமசுந்தர பெருமானும் அங்கையற்கண்ணி அம்மையும் விளங்குவது சிறப்பு. மதுரை திருக்கோவிலில் அன்றாடம் நடைபெறும் தினசரி நடக்கும் செயல்களை கண்டாலே இது நமக்கு எளிதில் புலப்படும். சுவாமி அம்பாளின் நித்திய நைமித்திக அலுவல்கள் வரிசையில் முக்கியமான இடம் பெறுவது இந்த தீபாவளி தர்பார் காட்சி ஆகும். வருடம் முழுவதும் தனக்கு சேவை செய்பவர்களையும் தமது ஆட்சி அதிகாரத்துக்கு உட்பட்டவர்களையும் தமது பிரதிநிதியாக இருந்து தமது பொறுப்புகளை முறையே நடத்துபவர்களையும் வரவழைத்து பண்டிகை திருநாளை முன்னிட்டு கௌரவிப்பதே இந்த தர்பார் காட்சி ஆகும். சுவாமி சன்னதி இரண்டாம் பிரகாரம் நூறு கால் மண்டபத்தின் நடுநாயகமாக உயரிய மண்டபத்தில் அன்னை மீனாட்சி சுந்தரேஸ்வர் கம்பீரமாக வீற்றிருக்க மேற்கூறிய ஒவ்வொருவரையும் மெய்கீர்த்தியுடன் பராக்கூவி அழைத்து அவர்கள் வந்து வணங்கிய பின் தக்க சன்மானம் கொடுத்து கௌரவிப்பதே தர்பார் காட்சி ஆகும். தீபாவளி திருநாளன்று மதுரை மீனாட்சி சுந்தரேசுவரர் திருக்கோயிலில் மீனாட்சி அம்மனுக்கு வைரத்திலான கிரீடம், தங்கத்திலான கவசம் மற்றும் சாமிக்கு வைரப்பட்டை அணிவிக்கப்பட்டு மாலை மதுரை அரசாளும் சொக்கருக்கு சிறப்பாக ராஜா அலங்காரம் செய்யப்பட்டு பதினாறு வகை தீபங்களில் தூபம், மகாதீபம், அலங்கார தீபம், நாகதீபம், விருட்சப தீபம், புருஷா மிருக தீபம், ஓல தீபம், கமடதி தீபம், கணு தீபம், வியான்ர தீபம், சிம்ம தீபம், துவஜ தீபம், மயூர தீபம், ஐந்தட்டு தீபம், நட்சத்திர தீபம், மேரு தீபம் ஆகிய பதினாறு வகை தீப ஆராதனைகள் செய்விக்கும் தீபாவளி தர்பார் காட்சி நடைபெறுகிறது. தீபாவளி அன்று காலை மாலையில் அம்மனுக்கு வைரக்கீரிடம், தங்க கவசம், சொக்கநாதருக்கு வைர நெற்றிப்பட்டை சாத்துபடி செய்து சிறப்பு அலங்காரம் செய்விக்கப்படுகிறது. திங்கட்கிழமை காலை ஏழு மணி முதல் பத்து முப்பது மணி வரை, மாலை நான்கு முப்பது மணி முதல் ஏழு மணி வரை இந்த சிறப்பு தரிசனத்தை காணலாம்.